இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு plum cake recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. பிகினர்ஸ் கூட இந்த வீடியோ பார்த்து செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். ஸோ வாங்க இந்த ப்ளம் கேக்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கேரமல் சிரப்பை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு மூணு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லாவே கரையட்டும். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சர்க்கரை கரைஞ்ச பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துருக்கு. ஆனால் கலர் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கு இந்த கலர் பத்தாது. இந்த சிரப் வந்து நல்லா டார்க் கலரில் இருந்தால் கேக்கும் நல்லா கலராக இருக்கும். அதுக்குன்னு இது ரொம்ப டார்க் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டோன்னா நம்மளோட சிரப்பு வந்து கசக்கும். ஸோ அதனால் பார்த்து செஞ்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வரும் பாருங்கள். இந்த மாதிரி நுரைச்சி இந்த ஒரு கலர் ஆகிற வரைக்குமே வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் தூரமாக நின்று ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அதாவது பச்சை தண்ணி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தூரமாக நின்றுக்கோங்க, லைட்டாக தெறிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சிரப்போட கலர் பாருங்கள், இதுதான் கரெக்டான ஒரு கலருன்னு பார்த்திங்கன்னா. ரொம்ப டார்க்காக பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட கேக் வந்து கசக்கும். இந்த கேரமல் சிரப்பை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செஞ்சுக்கோங்க. இது கரெக்டாக வந்துச்சுன்னா நம்மளோட கேக்கும் சூப்பராக வரும். இப்போ கேக்கில் சேர்க்கறதுக்காக கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வகையான முந்திரி, கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி, இது வந்து சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். கொஞ்சமாக கேஷ்நட் எடுத்திருக்கேன், அதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் இல்லைன்னா உங்கள் கையில் எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது அது மட்டுமே போதும். அது எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். இந்த கொதிக்கிற சுகர் சிரப்பில் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த கேக்குக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்குறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். சால்டட் பட்டர் தான் நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் கையில் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பட்டரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிரப்பு வந்து கொஞ்சம் சுண்டட்டும், அது வரைக்குமே கொதிக்க வைக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்மளோட சிரப் வந்து சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். இப்போ முன்னாடி பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ண பிறகு இந்த சிரப்பு வந்து இன்னுமா கொஞ்சம் கெட்டியாகிடும். ஸோ இது நல்லா ஆறட்டும். இது ஆறுற வரைக்குமே மிச்ச வேலைகளை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கேக் ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் இருக்கோ அதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு கேக் டின்னெல்லாம் தேவையில்லை. ஸோ இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எல்லா சைடுமே எண்ணெய் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமே விட்டுக்கோங்க, பரவாயில்ல. இப்போ இதில் அடியில் வைக்கிறதுக்காக ஒரு பேப்பரை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். பட்டர் பேப்பர் இருந்தால் அது வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பரை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ உங்கள் கையில் பேப்பரும் இல்லைன்னா எண்ணெய் தடவின பிறகு கொஞ்சமாக மைதா நல்லாவே தூவி விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேக்குக்கு தேவையான மைதா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது இத்தனையுமே நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஸோ நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக ரெண்டு சின்ன பீஸு அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். அஞ்சு கிராம்பு எடுத்துக்கலாம். இது திரும்ப இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரையுமே நல்லா பொடிச்சாச்சு பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வேனிலா எசன்ஸை சேர்த்துக்கலாம். வேனிலா எசன்ஸ் சேர்த்தா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இது மூணு டைம் நல்லா பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிட்டு பாருங்க. இந்த டைமுக்குள்ளே நம்ம செஞ்சு வச்ச அந்த சுகர் சிரப்பெல்லாம் நல்லா நல்லா ஆறி வந்திருக்கு. இது நல்லா ஆறி இருக்கணும். சூடாக இருந்தால் கண்டிப்பாக இதில் வேறு எதுவுமே சேர்க்காதீங்க, நல்லா ஆற விடுங்க. இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. ஸோ நான் அடித்து வச்ச அந்த முட்டை கலவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹீட்டர் எதுவுமே தேவைப்படாதுங்க. கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் பட்டர் சேர்த்ததுனால நான் இதில் ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் சேர்க்காம செய்கிறீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு ஆயிலை சேர்த்துக்கலாம். ஆயிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கலந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மைதா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதா சேர்த்த பிறகு ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேக் டின்னில் இந்த மாவை வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அந்த அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறோம். மூணு டைம் நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இது மேலே கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. நம்ம இதை பேக் பண்ணி எடுத்துடலாம். பேக் பண்ணுறதுக்காக ப்ரெஷர் குக்கர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். குக்கரில் உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு அடிகனமான ப்ரெஷர் குக்கரில் சின்னதாக ஒரு ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ரிங் இருந்துச்சுன்னா ரிங் வச்சுக்கோங்க. நான் இல்லாதனால சின்னதாக ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் குக்கரை வந்து ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷமாக குக்கர் ஹீட்டாக இருக்குது. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கேக் டின்னை இறக்கி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு இது மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுருங்க. இப்போ இது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு நாற்பது நிமிஷம் அப்படியே திறக்காமல் வச்சுக்கோங்க. இடையில நம்ம இதை திறந்து பார்த்துட்டோம்னா கேக் வந்து சரியாக வராது. ஸோ அதை வந்து கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த மூடி மேலே நல்ல ஒரு கனமான ஏதாவது வச்சுக்கோங்க. ஒரு நாற்பது நிமிஷம் பிறகு நம்ம இதை பார்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம திறந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்க்குறதுக்கு நம்ம கேக்கு பேக் ஆன மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது சரியாக ஆயிருக்கா இல்லையான்னு நம்ம ஒரு கத்தியால் குத்தி பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து உங்களோட கேக் வந்து ரெடி ஆகலைன்னா மறுபடியும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி கத்தியால் குத்தி பார்த்துட்டு கத்தி வந்து க்ளீனாக வந்துருச்சுன்னா உங்களோட கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கேக்கு வந்து க்ளீனாக வந்திருக்கு பாருங்கள், எதுவுமே ஒட்டலை, இது ஆயிருக்கு. இப்போ நல்லா ஆறட்டும். நம்ம ஆற வைக்கும் போது அப்படி போட்டு வைக்கக்கூடாது, திறந்தே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த கேக் பார்த்திங்கன்னா நான் அடுத்த நாள் தாங்க ஷூட் பண்ணுறேன். ஒரு நாள் அப்படியே விட்டுட்டேன். ப்ளம் கேக்கை பொறுத்த வரைக்கும் அந்த செஞ்ச அன்றைக்கே சாப்பிடாம அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் அதோட ருசி வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால் நான் ஒரு டே அப்படியே விட்டுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் டே தான் இதை காமிச்சிட்டு இருக்கேன். லைட்டாக வந்து கத்தியால் அந்த மாதிரி சைட்லலாம் குத்தி விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாகவே கேக் வந்து விட்டு வந்துடும். சைட்லலாம் பார்த்திங்கன்னா லைட்டாக விட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம கேக் வந்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட கேக் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். பாத்திரத்துலேயும் அவ்வளோதான், ஜாஸ்தி எதுவுமே ஒட்டலை பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேப்பரை அப்படியே கையால் பிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ப்ளம் கேக் வந்து ரெடி. எனக்கு இந்த கேக்கு பேக் பண்ணுறதுக்கு நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்கும் அதை ஓப்பன் பண்ணாமல் வைங்க. குத்தி பாருங்கள், ஒட்டி வருதுன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட கேக் வந்து ரெடியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை ஈஸியாக ஃபாலோ பண்ணலாங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக எல் எல்லாராலையுமே செய்யக்கூடிய ஒரு கேக் தான் இது. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம சேர்த்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே அடியில் போய் தங்கலை பாருங்கள், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இதுதான் கரெக்டான ஒரு டெக்ஸ்சர். சில பேர் கேக் செய்யும் போது சேர்த்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே அடியில் போய் தங்கிரும். இது பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் வந்திருக்கு. இந்த கேக்கை நம்ம செஞ்சு சேல் கூட பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.